இந்த வாராகி உன் கண்ணில் படும் நேரம் இனி அதிர்ஷ்ட யோகம்தான். ராஜயோகத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை அல்லவா என் பிள்ளைகள் நெருங்கி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் உயிருக்கு நிகரான உறவு இந்த விஷயத்தை சொல்வதற்காகத்தான் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றார். நீயோ எது உண்மை என்று தெரியாமல் குழப்பமடைந்த காலங்கள் எல்லாம் முடிவடைந்தே விட்டது. இனி எந்த ஒரு காரணத்திற்காகவும் யாரையும் விட்டு விலகவும் வேண்டாம். உன் விருப்பையும் வெறுப்பையும் நீ காண்பிக்க வேண்டாம். உன் உயிருக்கு நிகரான உறவை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க இங்கு தயாராக இருக்கும்போது நீ எதை பற்றி யோசிக்கின்றாய்? யார் உனக்காக வர வேண்டுமோ அவரை உன்னை வந்து சேரும் தருணமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையின் விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். அப்படி இருக்கும்போது அவர் உனக்கான நல்லதை செய்வதற்காகத்தானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். உன் உயிருக்கு நிகரான உறவு உன் நலனை பற்றியும் உன் பிரார்த்தனையை பற்றியும் மட்டும்தான் இங்கு சதா நேரமும் யோசித்து கொண்டிருக்கின்றார். அனுதினமும் உன் நினைவுகளோடு தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளைகளை விட்டு விட்டு சென்று விட்டேனே என்று யோசிக்கின்றார். என் பிள்ளையே, இன்னையும் நான் உன்னை கைவிடப் போவது இல்லை என்று சொல்லி இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக என் தங்கமே நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டுமே. உனக்கு வெற்றியை தருவது என்று நான் தீர்மானித்திருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றியெல்லாம் நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காது. அத்தனை விஷயத்திற்கும் தெளிவான ஒரு விடை கொடுக்கத்தான் நான் உன் உயிருக்கு நிகரான உறவை உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகிறேன். அவர் உன்னோடு இருந்து உன் ஆறுதலாக மட்டுமல்ல, நீ செய்கின்ற செயலை அவரும் செய்து உனக்கான விடையாக அவரும் இருந்து கொண்டுதான் இருக்கப் போகிறார். என் பிள்ளையே, உனக்கான தருணம் வந்து விட்டது. உன் கெட்ட நேரத்தை முடித்துவிட்டு உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைக்கத்தான் போகிறேன். எந்த ஒன்றிற்காகவும் இனி என் பிள்ளைகள் அலைந்து திரிய வேண்டாம். நீ அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. உனக்கான காரியத்தை நான் செயல்படுத்த வந்து இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு காத்திருக்க வேண்டாம். உனக்கு இதுதான் வேண்டுமென்று என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் சற்றும் ஏன் நிலை தடுமாறி கொண்டிருக்கின்றாய்? உன் தடுமாற்றத்தை எல்லாம் நீ ஓரம் கட்டிவிட்டு எந்தவித பயமும் அச்சமும் இன்றி உனக்கான காரியத்தை நீ செயல்படுத்தி கொண்டீர். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் உன் நல்லதை நான் செயல்படுத்த காத்திருக்கின்றேன். உனக்கு எதை கொடுத்தால் இப்பொழுது மகிழ்ச்சி கொள்வாய் என்று நான் அறிந்தும் புரிந்தும் கொண்டு விட்டேன். இனி எதையும் நீ நினைத்து கொள்ளவே வேண்டாம். வருவது வரட்டும். வந்த விஷயத்தை எல்லாம் உனக்கான காரியத்தில் நான் களம் இறக்கி இருக்கும் போது எதற்கும் என் பிள்ளைகள் இங்கு அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையே, உனக்கு நான் இதை கொடுத்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாய் என்று தெரிந்துவிட்டதே. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? நீ படும் துயரமும் துன்பமும் உன்னை விட்டு அகன்று நீ கேட்ட பேரின்பத்தை தருவதற்காக நான் இந்த தாய் வந்திருக்கும் போது உன் மகிழ்ச்சியின் எல்லைக்கே நீ செல்ல போகிறாய். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் என்னிடம் தானே வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் ஏன் எதற்காகவோ அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் உயிருக்கு நிகரானவர் உன் வேலைகளை பார்த்து கொள்ள இங்கு தயாராக இருக்கும்போது யாரவர் என்று தானே நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். இப்பொழுது உனக்கே உனக்கானவர், உனக்கான நிரந்தரமானவர் உன் வேலைகளில் கவனம் செலுத்த வந்திருக்கும் போது உள்ளுணர்வு சொல்லத்தான் போகிறது அவர் உனக்கானவர் என்று. அதன் பிறகு நீ எதற்காக இங்கு அழுது கொண்டிருக்கின்றாய்? நடப்பது நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து விட்டேனே. உன் மனதின் கவலைகளை எல்லாம் நான் ஒப்படைத்து விட்டேன் என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். மறுபடி மறுபடியும் ஏன் பழைய கதையும் கடந்து வந்த பாதையும் நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நடப்பது எல்லாம் நன்மையாக இருக்கும் போது கடந்து வந்த பாதையில் திரும்ப பயணிக்க நீ ஆசைப்படவே வேண்டாம். என் தங்கமே, நீ எந்த ஒன்றிற்காக இங்கு காத்திருந்தாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக இருந்து கொண்டு இருக்கும்போது இதோ உன் வேலைகளை நான் செய்வதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே நான் வந்து இருக்கும்போது சில நேரங்களில் உன்னுடைய உண்மை கூட உனக்கு சாதகமாக இல்லையே என்று யோசிக்கின்றாய். எப்பொழுதும் நாம் சொன்ன பொய் இங்கு இப்பொழுது தலைவிரித்து ஆடுகிறதே என்று நினைக்க வேண்டாம். உன் உயிருக்கு நிகரான உறவிடம் நான் உன் மனதையும் உன் குணத்தையும் புரிய வைத்து விட்டேன். இனி அவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற எண்ணத்தையும் அச்சத்தையும் நீ வளர்த்து கொள்ளவே வேண்டாம். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கின்றது தாயே. நான் எத்தனை காலத்திற்குத்தான் இங்கு பொறுமை பொறுமை என்று பொறுமை பின்னால் ஓடிக்கொண்டிருக்க முடியும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரே நோக்கோடு செயல்பட்டு கொண்டே இரு. அந்த நோக்கத்தின் அளவை நான் உனக்காக தர காத்திருக்கும் போது, உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த காத்திருக்கும் போது நீ எதையெதையோ நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். நீ நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றோ என்று சிந்திக்காதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் பார்த்து கொண்டு இருக்கும் போது நீ எத்தனை முறை தோல்வியடைந்திருந்தாலும் அதே கம்பீரத்தோடு எழும் விஷயத்தை அந்த அவமானத்தை எல்லாம் தாண்டி உனக்கு ஜெயிக்கின்ற கட்டத்தை நான் தருவதற்குத்தானே இங்கு வந்து இருக்கின்றேன். இனி உனக்காக உன் நிலையை மாற்றிவிட்டு உனக்கு நல்லதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போது உன் தாய் எப்படியும் காப்பாற்றி விடுவாள் என்று தானே யோசிக்கின்றாய். இதோ உன் வாழ்க்கை நிலையை உனக்காக நான் தர வந்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ காத்திருந்தாயோ அந்த விஷயம் உனதாகத்தான் இங்கு மாறும் தருணம் வந்து கொண்டு இருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. உனக்கு வெற்றியை தருவது நான் என்று சொல்லிவிட்டேன். உன் பொறுமை ஒரு காலம் இங்கு தோற்று போகாது. சற்று தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றது, அவ்வளவுதானே தவிர உன்னை மட்டும் நான் இப்படி சோதனைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. இந்த சோதனை காலத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தையும் நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது என் பிள்ளைக்கு எதை கொடுத்தால் சந்தோஷப்படுவார்களோ அதை கொடுப்பதற்காக நானும் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். வெற்றி பெற்று விட்டார்களோ என்று சில பேர் இங்கு தலைகணத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் நீ இங்கு விட்டுவிடு. உனக்கான வேலையை மட்டும் செயல்படுத்தி கொண்டிரு. உனக்கான மகிழ்ச்சியை மட்டும் இங்கு சொல்லிக் கொண்டே இரு. என் தாய் எப்படியும் என்னை காப்பாற்றுவாள். என் தாய் எனக்கான விஷயத்தில் அங்கு சொல்லி கொடுத்து கொண்டேதான் இருப்பாள் என்பதில் உறுதியாகவும் இரு, தெளிவாகவும் இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனம் இங்கு பதபதைப்புக்கு கொண்டே இருக்காது. அந்த மனபதபதைப்புக்கும் பரிதவிப்புக்கும் இடையில் நான் உனக்காக இங்கு வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மறந்தும் மறுத்தும் விடாதே. நான் உனக்காக இதை இப்படி செய்தால்தான் நீ வெற்றி கிடைக்கும் என்பதில் உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் உயிருக்கு நிகரான உறவை உன்னிடத்தில் வந்து விட்டால் நீ நினைத்தது பலிக்கும். ஓம் வராகி
தாயே போற்றி.